சைடு போஸில் சும்மா நச்சுன்னு இளசுகளை சுண்டி இழுக்கும் நீலிமா ராணியின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. neelima rani ஒரு இந்திய நடிகை, டப்பிங் கலைஞர் மற்றும் தயாரிப்பாளரும் ஆவார். இவர் முக்கியமாக தமிழ் தொடர்கள் மற்றும் திரைப்படங்களில் முரண்பாடான பாத்திரங்களில் நடித்ததற்காக அறியப்படுகிறார். நீலிமா பள்ளியில் படிக்கும்போது ஒரு பெண்ணின் கதையில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். கோடை விடுமுறையில் அவர் தேவர் மகன், விரும்புகின்றேன் மற்றும் பாண்டவர் பூமி போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். இவர் 15 வயதாக இருந்தபோது அச்சம் மடம் காற்று பிருந்தாவனம் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாகவும் நடித்தார். இவர் 2001இல் 859 எபிசோடு சன் டிவி சீரியலான மெட்டி ஒலியிலும் நடித்தார். 2011ஆம் ஆண்டில் திரைப்படங்களில் நடிப்பதற்கு தனக்கு முன்னுரிமைகளுக்கு பின்னால் தொலைக்காட்சி தொடர்களின் பாத்திரங்களை வைப்பதாகவும் அறிவித்தார். நான் மகான் அல்ல திரைப்படத்தில் கார்த்தியின் நண்பராக நடித்ததற்கு சிறந்த துணை நடிகைக்கான எடிசன் விருதையும் வாங்கினார் neelima rani. நடிகை நகுல், சாந்தனு மற்றும் சந்தானம் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ள KS அதியமானின் துணிக்கா அமளி துமளி படம் மூலம் தயாரிப்பாளராகவும் மாறினார். தயாரிப்பாளராக அவர் கடமையாற்றியதால் அவர் பிஜியில் வெளிநாட்டு வேலை செய்ய வேண்டியிருந்தது. இதனால் இவர் தென்றல் என்ற தொலைக்காட்சி தொடரில் தனது பாத்திரத்தை விட்டு விலக வேண்டியிருந்தது. பின்னர் உலக சாதனையை வென்ற சன் டிவி சீரியலான வாணிராணியில் டிம்பிள் என்ற முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். தற்போது இவருடைய ஃபோட்டோக்கள் அனைத்தும் இணையத்தில் வைரலாக பரவப்பட்டு வருகின்றன. யாருடா இந்த ஆன்ட்டி இப்படி கும்முன்னு இருக்காங்கன்னு 2K கிட்ஸுகள் கேட்கும் அளவிற்கு நீலிமா ராணியின் தற்போது பழைய புகைப்படங்கள் வைரலாக்கப்பட்டு வருகிறது. என்னதான் இருந்தாலும் இப்போவே இப்படின்னா அப்போ வேறு மாதிரி இருந்திருப்பாங்கன்னு 2K கிட்ஸே புகழ்கிற அளவுக்கு நீலிமா ராணியினுடைய புகைப்படங்கள் வேறு லெவல் வைரல் ஆகிட்டு இருக்கு. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.